சப்போட்டான்னு வாங்கி வச்சேன் சார். இது
அது சரி. இப்போ சப்போட்டா ஏற்ற வச்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு 2.5-3 வருஷம் இருக்குது சார்.
ஆனால் இன்னுமே காய்க்கல.
காய்க்கல.
வந்து பொதுவா வந்து சப்போட்டா ஒட்டு கட்டுறதுக்கு பாலா அல்லது இலுப்பையை யூஸ் பண்ணுவாங்க. இப்ப இது பேரு ரூட் ஸ்டாக்கு. பொதுவா இலுப்பையும் பால்வடியும் சப்போட்டாவும் பால்வடியும்.
சப்போட்டா.
இலுப்பைக்கு தானா ஒட்டு போட முடியாது. இந்த இலுப்பையை ஒட்டு கட்டுறதுக்கு ரூட் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. தாய் செடி கீழே இருக்கும்.
ஆமாம்.
அது ஒண்ணு பாலா அதை யூஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி இலுப்பையை யூஸ் பண்ணுவாங்க.
ஆ,
அப்ப என்ன ஆகும்னு சொன்னா உங்களுடைய நல்ல நேரத்துக்கு இலுப்பை ஆனா வராது.
ரெண்டும் வந்துடுது.
இலுப்ப பாலா வளர்ந்தா சப்போட்டா பட்டுரும். இது வந்து இலுப்பை, ரெண்டு வித்தியாசம் இருக்கும் பாரு. இது சப்போட்டா இங்க இருங்களா.
ஆமாம், இலையில வித்தியாசம் தெரியுது. நான் அவ்வளோ உன்னிப்பாக கவனிச்சதில்லை இப்போ.
இலுப்பையை என்ன பொறுத்தளவு கட் பண்றது நல்லது. அப்பதான் சப்போட்டா வளரும். இல்ல ரெண்டுமே எனக்கு வளரணும். ஏன்னா இதுல என்ன எடுக்கலாம். இலுப்பை என்ன நமக்கு ஆன்மீகத்துக்கு உயர்ந்தது. அப்ப ரெண்டுமே இருந்தா
இல்லை, இது வந்து இலுப்பைன்றது வந்து பாரம்பரிய மரம் தானே.
பாரம்பரிய மரம்.
அப்போ பாரம்பரிய மரத்தை வச்சுக்கலாம். சப்போட்டா நம்ம இன்னொன்று கூட வச்சு
இல்ல நீங்க என்ன செய்யுதுன்னா இந்த இலுப்பைய ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மேல கட் பண்ணி சப்போட்டாவை வளர விடும். அப்ப இலுப்பையும் காய்க்கும், சப்போட்டாவும் காய்க்கும்.
சப்போட்டா.